திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கோயில் மூத்த திருப்பதிகம் தில்லையில் அருளியது. திருவருளைப் பெறுவதற்கு அடியார் கூட்டத்துள் இருக்கும்படி வேண்டுதல். திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தே அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே முன் நின்றாண்டாயனை முன்னம் யானும் அதுவே முயல் ஊற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பேர்பட்டொழிந்தேன் வெம்மானே. எல் நின்றருளி வர நின்று போந்திடு எல் நாவிடிலடியார் உள் நின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே அன்புடையடிமைக்கு உருகா உள்ள துணர்விலியேன் சகம்தான் அறிய முறைகேட்டாள் தக்கவாறென்றென்னாரோ மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடில் முடிவேன் பொன்னம்பலத்தம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எல்தனக்கும் வழி முதலேனில் பழவடியார் தேரல்வான் கூழுமே கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரசே. அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறைத்தேர் கொத்தோ திரவு பகல் ஏசற்றிருந்தேன் வேசற்றே கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்ப்பாலில் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியானென்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான்தானோ பேணா நிற்பேன் நின்னருளே. தேசநேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் எந்த இனிதான் இறங்கையே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தல் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலே மாடவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயோ நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வாயில் அருளாயே. அருளாதொழிந்தாளடியேனை அஞ்சேலென்பராரிங்கு பொருளாயெல்லை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வாயன்றுள் தெருளார் கூட்டம் காட்டாயேல் சேத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவாயில் அவர் முன்னே நரிப்பாய் நாயே நிருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்றும் நாமம் பிதற்றி நயனே நீர் மல்கா வாழ்த்தா வாய் குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகே பல்காலுன்னை பாவித்து பரவி பொன்னம்பலமென்றே ஒல்கா நீர்க்கும் உயிர்க்கிறங்கே அருளாயல்னை உடையானே.
ஒல்கா நீர்க்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் எல்லை உடையானே. திருச்சிற்றம்பலம்.